Hi friends, welcome back to ES Appu tailoring. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நமக்கு ரேஷன் கடையிலேருந்து பொங்கலுக்கு சாரீ கிடச்சிருக்கோம். அந்த சாரீ வந்து யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி தலையணோரை தைச்சி பாருங்கள். இந்த மாதிரி தலையணோரை எப்படி தைக்கலாம்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ரேஷனில் கிடச்ச சாரீ எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சைடில் இந்த மாதிரி நமக்கு கீழேயும் மேலேயும் பார்டர் இருக்கும். அந்த பார்டரை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது எதுக்குன்னா நம்ம அந்த தலையணை உரையில் சைடில் வந்து அந்த சுருக்கு வச்சு நம்ம தைப்போம்ல, அந்த மாதிரி தைச்சிக்கலாம். அதுக்காக சாரியை விரிச்சிட்டு நம்ம வந்து பார்டரை மட்டும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க கரெக்டாக. இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து பார்டரை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃபுல் பார்டரை நான் கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ண எடுத்த பிறகு நம்ம வந்து தலையணோரை கட் பண்ணதுக்கு நம்ம மார்க் பண்ணி கரெக்டாக கட் பண்ணலாம். இப்போ வந்து பார்டர் கட் பண்ணதை ஒதுக்கி வச்சுக்கலாம். வச்சுட்டு சாரியை இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ரெண்டாக மடிச்சுட்டு நமக்கு எவ்வளோ நீளத்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இதோட நீளம் வந்து நான் எவ்வளோ எடுக்கிறேன்னா 22 இன்ச்சுக்கு எடுக்கிறேன். இப்போ கீழே நம்ம மடக்கி போட்டிருப்போம்ல, அந்த அளவுலேருந்து மேலே வர நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து 22 இன்ச்சுக்கு இதோட ரெடி அளவு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கு மேலே தையலுக்கான அளவு வந்து நான் வந்து ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். தையலுக்கான அளவுனா நம்ம வந்து மேலே தலையணை உரையில் மடித்து தைப்போம். அந்த மடித்து தைக்கிறதுக்காக 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதே அளவை நம்ம கொஞ்சம் கேப்பு விட்டு அடுத்த சைடும் மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு அந்த லைன் வந்து ஸ்ட்ரைட்டாக வரணுங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு 22 இன்ச்சு, அதுக்கு மேலே 1 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அந்த அளவில் வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி லைன் போட்டு விட்டதுக்கு அப்புறம் நம்ம வந்து அடுத்து அதோட வித்து வந்து மார்க் பண்ணணும். வித்து வந்து நமக்கு எவ்வளவு இருக்குன்னு நீங்கள் வந்து உங்களுக்கு தலையணை உரையோ இல்லைன்னா எவ்வளோ அளவு வேணுமோ அதை வந்து அளந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து எனக்கு 15.5 இன்ச்சு நான் வைக்கிறேன். அதோட வித்து வந்து 15.5 இன்ச்சு வைக்கிறேன். நம்ம இந்த எண்டில் இருந்தே ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமே நம்ம தையலுக்கான அளவு விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு 15.5 இன்ச்சு மேலே வச்சுருக்கேன். அதே போல் நம்ம கீழேயும் மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு பிறகு சைடும் சைடும் வந்து நமக்கு தையல் பிடிக்கிறதுக்கு தையல் வேணும்ல, அந்த தையலுக்காக நான் மொத்தம் 2 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அந்த 15.5 இன்ச்சுக்கு அதுக்கப்புறம்லேருந்து 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து கீழேயும் அதே போல் நம்ம வந்து 15.5 இன்ச்சுக்கு வச்சுக்கலாம். வச்சுட்டு அதுக்கப்பிறகு 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம்.
இவ்வளோ தான் நம்ம மார்க் பண்ணியாச்சு. இனி சென்டர்லேயும் வேணால் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம லைன் போட்டு விட்டுக்கலாம். சென்டர்லேயும் அதே போல் இந்த சைடில் இருந்து நான் 15 இன்ச்சுக்கு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்பிறகு 2 இன்ச்சு தையலுக்கான அளவே மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மார்க் பண்ண அளவில் வந்து ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டு விட்டுக்கலாம். நமக்கு தலையணை உரைக்கு இவ்வளோ தான் அளவு, இதுக்கு மேலே வேறு எந்த அளவுமே கிடையாது. நமக்கு வந்து அதோட வித்தும் டெப்த்தும் மட்டும்தான் நமக்கு தேவை, வேறு எந்த அளவுமே நமக்கு தேவை கிடையாது தலையணை உரைக்கு. இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணி விட்டுட்டு இனி வந்து கரெக்டாக அந்த அளவில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். துணி ரெண்டும் நமக்கு சேமாக இருக்கிறது மாதிரி பார்த்து கட் பண்ணிக்கோங்க கரெக்டாக. அடுத்து வந்து நான் மேலே கட் பண்ணும்போது அந்த நான் மார்க் பண்ணியிருக்கேன்ல அந்த அளவுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு தையலுக்கான இன்னும் கொஞ்சம் அளவு விட்டு தான் நான் கட் பண்ணுறேன். அது எதுக்காகனா இதில் வந்து நம்ம சுருக்கு வச்சு தைக்கிறோம். அப்போ வந்து கீழேயும் நமக்கு சுருக்கு வரும். ஆனால் கீழே வந்து எனக்கு ஒரே துணியாக தான் மடிஞ்சு வந்திருக்கு. அதனால அதை கட் பண்ணிட்டு தான் சுருக்கு வைக்கணும். அதில் வந்து தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு போகும். அந்த அரை இன்ச்சை நான் மேலே வந்து நான் விட்டு வெட்டியிருக்கேன். நீங்கள் மார்க் பண்ணும்போது அந்த அளவை கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதே போல் நமக்கு எத்தனை துணி வேணுமோ அந்த துணியை வந்து இதே அளவை போட்டே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி இன்னொரு துணியில் நீங்கள் வந்து மடக்கி போட்டுக்கோங்க. ரெண்டாக மடித்து போட்டுட்டு நம்ம இப்போ கட் பண்ண துணியை அதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சுட்டு அதே அளவுக்கு கரெக்டாக கட் பண்ணி எடுக்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். எத்தனை தலையணை உறை வேணுனாலும் நம்ம இதே அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம துணி நான் வந்து 2 பீஸ் கட் பண்ணியிருக்கேன். 2 பீஸ் கட் பண்ணியதுக்கு பிறகு இதை வந்து நம்ம மடித்து வச்சுக்கலாம். மடக்கி வைங்க, அப்போ தான் நமக்கு வந்து கசங்காமல் நீட்டாக இருக்கும். நம்ம அதுக்கப்புறம் தைக்கும்போது எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை எப்படி தைக்கலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை தைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த சுருக்கு வைப்போம்ல, அதை ஃபஸ்ட்டு தைச்சிக்கலாம். நம்ம பார்ட்ரு வந்து எடுத்திருப்போம். அந்த பார்டரில் வந்து நமக்கு ஒரு சைடு வந்து அதுலேயே கரெக்டாக நமக்கு ஃபோல்டு பண்ண மாதிரி நீட்டாக இருக்கும். ஒரு சைடு நம்ம கட் பண்ண சைடு வந்து பிசுறு மாதிரி வெளியே வந்துட்டுருக்கும். அந்த கட் பண்ண சைடை தான் நம்ம சுருக்கு வைக்கிறதுக்கு தையல் போடுறணும். இப்போ வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மிஷினுக்குள்ளே அந்த ஊசியில் மாட்டிக்கிட்டு நமக்கு எவ்வளோ வீதிக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சுருக்கு வச்சுக்கலாம். அது நம்மளோட விருப்பம் தான். 1 இன்ச்சோ இல்லைன்னா 2 இன்ச்சோ அந்த அளவுக்கு நெருக்கி வைக்கிறதுனாலும் வைக்கலாம், இல்லைன்னா கேப்பு விட்டும் வைக்கலாம். நான் வந்து நெருக்கி தான் வைக்கிறேன். ரொம்ப கேப்பு விடாமல் கொஞ்சம் நெருக்கி நெருக்கியே தான் வைக்கிறேன். இந்த மாதிரி நான் வந்து சுருக்கு வச்சுருக்கேன். வச்சுட்டு நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டுகிட்டே வரலாம். இப்போ இதே போல் நம்ம ஃபுல்லும் வந்து கட் பண்ணியிருக்க பார்டர் ஃபுல்லுமே நம்ம வந்து சுருக்கு வச்சு தச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லுமே நான் வந்து சுருக்கு வச்சு தச்சு எடுத்தாச்சு. இனி இதை வந்து நம்ம தலையணை உறையில் வச்சு எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம்.
தலையணை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம தலையணை இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம மேலே வந்து வித்து மார்க் பண்ணியிருப்போம்ல, அந்த வித்து மார்க் பண்ணியிருக்க அளவில் வந்து நம்ம 1 இன்ச்சு வந்து மடக்கி தைக்கிறதுக்காக விட்டுருந்தோம். அந்த 1 இன்ச்சு வந்து நம்ம ராங் சைடு வர்றது மாதிரி மடக்கி தைச்சிக்கோங்க. இப்போ ராங் சைடு வந்து நான் இந்த மாதிரி மடிச்சிருக்கேன். மடிச்சுட்டு நம்ம வந்து ஒரு மடிப்பு மடிக்கக்கூடாது, ஏன்னா பிசுறு துணி வந்து நமக்கு வெளியே தெரியும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடிச்சுட்டு அதுக்கு பிறகு இன்னொரு மடிப்பு மடிச்சுக்கோங்க, நமக்கு நீட்டாக இருக்கும். இப்படி நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு சைடு தையல் போட்டுக்கலாம். கரெக்டாக ஒரே லெவலுக்கே மடக்கி வச்சு நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இல்லைன்னா தலையணை உறை வந்து மேலேயும் கீழேயுமே கோணமானலாம் இருந்த மாதிரி இருக்கும். இப்போ ஒரு சைடு வந்து தையல் போட்டு எடுத்தாச்சு. அடுத்த சைடு அதே போல் நம்ம கரெக்டாக இந்த சைடு எந்த அளவுக்கு மடக்கணுமோ அதே அளவுக்கு அதே அடுத்த சைடு வந்து நம்ம மடக்கிக்கலாம். மடக்கிக்கிட்டு அதே அளவில் நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இதே போல் இப்போ ரெண்டு சைடுமே நம்ம வந்து தையல் போட்டு எடுத்தாச்சு. தையல் போட்டு எடுத்த பிறகு இந்த மாதிரி சரிசமமாக வச்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கான்னு பார்க்கணும். எனக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்குது. ஸ்ட்ரைட்டாக இருந்தால் தான் நமக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இனி அடுத்து சைடில் அந்த சுருக்கு வச்சு தைப்போம்ல, அது வந்து வச்சு தைக்கலாம். அதுக்காக இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக எடுத்து கரெக்டாக துணியெல்லாம் சரிசமமாக இருக்க மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம வந்து சைடில் தையலுக்கான அளவு எவ்வளோ விட்டுருக்கோமோ அந்த அளவை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணலாம். தையலுக்கான அளவு வந்து நம்ம மொத்தமாக 2 இன்ச்சு விட்டுருந்தோம். அப்போ இந்த சைடு வந்து 1 இன்ச்சு, அடுத்த சைடு 1 இன்ச்சு, அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த சைடு 1 இன்ச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நம்ம மார்க் பண்ண அளவில் வந்து ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டு விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு தையல் வந்து ஸ்ட்ரைட்டாக விழும், நமக்கு பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இந்த மாதிரி லைன் போட்டு விட்டுக்கலாம். லைன் போட்டு விட்டதுக்கு பிறகு நம்ம ராங் சைடு தான் இதை வந்து மடக்கி வச்சுருக்கோம். ராங் சைடு தான் நம்மகிட்ட நம்ம வந்து ராங் சைடு தான் ஃபஸ்ட்டு மடக்கி போட்டிருக்கணும். போட்டுட்டு நம்ம அந்த சுருக்கு வைக்கிறது வந்து நம்ம நல்ல பக்கம் உள்ளே தான் வைக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக நம்ம தச்சு மாற்றி எடுக்கும்போது நமக்கு வெளியே வந்து அந்த சுருக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த துணியை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
ஒரு துணியை மட்டும் எடுத்துட்டு உள்ளேயும் அதே போல் 1 இன்ச்சுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு நம்ம அந்த சுருக்கு வச்சு தைச்சோம்ல அந்த துணியை வந்து இந்த மாதிரி கரெக்டாக அந்த மார்க் பண்ண அளவுக்கு நம்ம 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம்ல அந்த அளவுக்கு கொஞ்சம் வெளியே வர்றது மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம மேலே இந்த ரெண்டு துணியும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சுருக்கு வந்து நமக்கு உள்ளே நல்ல பக்கம் பார்த்து இருக்கணும், மேலேயும் கீழேயும் வந்து நமக்கு ராங் சைடு இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம அந்த 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம்ல அந்த அளவில் கரெக்டாக அந்த சுருக்கை வந்து நம்ம இப்படியே வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டுகிட்டே வரணும். நான் இந்த வச்ச மெத்தட்லேயே கரெக்டாக நீங்கள் வச்சுக்கோங்க, அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக வரும். இப்படியே நம்ம ரெண்டு துணியும் கரெக்டாக வச்சுட்டு நமக்கு உள்ளே வந்து அந்த சுருக்கு வச்சு தைச்ச துணியும் கரெக்டாக அந்த நம்ம லைன் போட்டிருக்கோம்ல 1 இன்ச்சு அளவு, அந்த அளவில் கரெக்டாக வர்றது மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ வந்து கீழே நமக்கு இந்த மாதிரி ஃபோல்டிங்காக தான் இருந்து அதை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த சுருக்கு வைக்கிறதுனால இதை கட் பண்ணுறோம். இப்போ சுருக்கு வைக்கலைன்னா அதை நம்ம கட் பண்ண வேண்டாம். இப்போ சுருக்கு வைக்கிறதுனால நமக்கு கீழேயும் வச்சா தான் அது நல்லாயிருக்கும். அதனால் வந்து கீழே அந்த துணியை வந்து நான் கட் பண்ணி விட்டுருக்கேன். விட்டுட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஃபஸ்ட்டு கீழே வர வச்சுக்கோங்க. கீழே வந்து நம்ம அரை இன்ச்சு தையலுக்கான அளவு விட்டுருக்கோம். அந்த அளவு வந்த உடனே நம்ம அந்த அரை இன்ச்சு தையலுக்கான அளவில் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த ப்ளஸ் பாயிண்ட் மாதிரி இப்போ நான் போட்டேன்ல அந்த பாயிண்ட் வந்தோடனே நம்ம இந்த மாதிரி ஊசியை திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு அந்த உள்ளே உள்ள அந்த நம்ம சுருக்கு வச்சுருக்க துணி இருக்குதுல்ல அந்த துணியையும் இப்படி திருப்பிக்கோங்க. ஆனால் ஊசியை உள்ளே இறக்கி விட்டுக்கோங்க, அப்போ தான் நமக்கு கரெக்டாக வரும். இந்த மாதிரி வச்சுட்டு கரெக்டாக அந்த அரை இன்ச்சு கேப்லேயே நம்ம வந்து தையல் போட்டுகிட்டே வரலாம். நம்ம அந்த ஃப்ரில்லு உள்ளே வச்சுருக்கோம்ல அதை வந்து நம்ம கரெக்டாக அந்த தையலுக்கான அளவு மார்க் பண்ணியிருக்க அளவில் கரெக்டாக வச்சு தையல் போடணும். அப்போ தான் நமக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இல்லைன்னா மேலேயும் கீழேயுமா இருந்த மாதிரி இருக்கும். அடுத்து இந்த சைடு வந்த உடனே அதே போல் நம்ம 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா சைடும் சைடும் நம்ம 1 இன்ச்சு அளவு தான் மார்க் பண்ணோம். 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதே போல் ஒரு ப்ளஸ் சிம்பிள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஊசியை உள்ளே விட்டுட்டு நம்ம வந்து இப்படி திருப்பி எடுத்துக்கலாம். அதே போல் உள்ளே அந்த நம்ம வச்சுருக்க அந்த சுருக்கையும் இதே போல் திருப்பி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம அதே போல் ஸ்ட்ரைட்டாக மேலே வர தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ மொத்தமாக தையல் போட்டு எடுத்தாச்சு. தையல் போட்டு எடுத்த பிறகு நான் உள்ளே வந்து மாற்றி காமிக்கிறேன் பாருங்கள், நமக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நமக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும் பாருங்கள். அந்த சுருக்கு வந்து நமக்கு கரெக்டாக வந்திருக்கு எல்லா சைடுமே. இந்த முக்கு சைடு மட்டும் நம்ம இப்படி கொஞ்சம் இழுத்து விடணும். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக அது வந்து வெளியே வரும், உள்ளே சுருங்கி தான் நிற்கும். இப்போ பாருங்கள், இந்த சுருக்கு காமிக்க எனக்கு வந்து நீட்டாக வந்திருக்கு. நம்ம இந்த மெத்தட்லேயே ஸ்டிச் பண்ணோன்னா நமக்கு நீட்டாக வரும். அடுத்து வந்து மேலே அந்த இதில் கெட்டுறதுக்காக நம்ம இந்த கயிறு வைக்கணும். அதை வந்து நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். மேலே வந்து இந்த மாதிரி கயிறு வைக்கணும். அதுக்கு வந்து நம்ம எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஓரளவு நீளத்துக்கு கொஞ்சம் துணி எடுத்துக்கோங்க. அதோட அகலம் வந்து நான் வந்து 2 இன்ச்சுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம எப்படி மடக்கி தைக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. நான் இப்போ மடிக்கிறது மாதிரியே மடிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மடிச்சுட்டு அடுத்த சைடும் அதே போல் இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டு அந்த துணி எல்லாம் நமக்கு உள்ளே போகிறது மாதிரி வச்சுட்டு இப்படி மேலே மடிச்சுக்கோங்க. மடிக்கும்போது நமக்கு அந்த பிசுறு துணி எதுவுமே வெளியே தெரியாது. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மடிச்சுட்டு அடுத்து அதே மாதிரி இன்னொரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ரெண்டு துணியை சேர்த்து நம்ம இந்த மாதிரி மடிக்கும்போது நமக்கு வந்து பிசுறு துணி எதுவுமே தெரியாது, நீட்டாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக தச்சு எடுத்துக்கலாம் ஒரே அளவாட்டே.
இப்போ ரோப்பு வந்து நான் தச்சு எடுத்தாச்சு. ஒரே நீளத்துக்கு தச்சு எடுத்திருக்கோம். அதை வந்து ரெண்டாக ஃபஸ்ட்டு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அடுத்து வந்து நாலாக மடிச்சுக்கோங்க. நாலாக மடிச்சுட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ நமக்கு ஒரே அளவாக கிடைக்கும். அதுக்காக இந்த மாதிரி மடித்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து தலையணை உரையில் எப்படி ஜாயின் பண்ணலான்னு பார்க்கலாம். தலையணை உரையை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நான் இப்போ மடிக்கிறது மாதிரியே ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு அதுக்கு பிறகு இன்னொரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போ நமக்கு ஒரு முக்கு பாயிண்ட்டு கிடைக்குதுல்ல, அந்த முக்கு பாயிண்ட்டில் வந்து நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அதே போல் அதை அப்படியே விரித்து வச்சு உள் சைடும் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மார்க் பண்ண பாயிண்ட்டில் தான் நம்ம வந்து துணி வச்சு அந்த ரோப்பு வந்து தைச்சோம்ல, அந்த ரோப்பை வச்சு தைக்க போகிறோம். ரோப்பு தைக்கும்போது வந்து நம்ம ராங் சைடு வச்சு தான் தைக்கணும். அது இன்னொருக்கா கூட அதை மார்க் பண்ணுறதை காமிக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாலாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நம்ம அந்த பாயிண்ட்டில் வந்து முக்கில் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ரோப்பு ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே வச்சு தான் ஸ்டிச் பண்ணணும். இந்த மாதிரி கரெக்டாக நம்ம மார்க் பண்ண பாயிண்ட்டில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு மேலே வந்து ஒரு 2-3 தையல் வந்து நம்ம திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. அதே போல் அடுத்து அதுக்கு கீழேயும் இதே போல் ஒரு 2-3 தையல் போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து நம்ம இழுத்து டைட் பண்ணி கட்டும்போது நமக்கு வந்து பிரியாமல் இருக்கும். இந்த மாதிரி தச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து அடுத்த பாயிண்டில் நம்ம அதே போல் தச்சிக்கலாம். இந்த மாதிரி கரெக்டாக ஃபஸ்ட்டு வச்சுட்டு ஃபஸ்ட்டு இந்த மேலே வந்து ஒரு 2-3 தையல் போட்டுக்கோங்க. அதே போல் அதுக்கு கீழே கொஞ்சம் தள்ளி இந்த மாதிரி தையல் போட்டுக்கோங்க. இதே போல் நம்ம வந்து அடுத்து மார்க் பண்ண 2 பாயிண்ட்லேயும் போட்டுக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி நான் தச்சு எடுத்தாச்சு. இவ்வளோ தான் நமக்கு தலையணோரை ஸ்டிச் பண்ணுறது. இப்போ நான் தலையணையில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நமக்கு பார்க்குறதுக்கு எவ்வளோ நீட்டாக அழகாக கரெக்டாக வந்திருக்கு. எந்த அளவுமே கோணமும் இல்லை, ஸ்ட்ரைட்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கும் தைக்கணுன்னா நீங்கள் இந்த வீடியோ பார்த்து தைங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங். பாய்.